Friday, the Gospel of the day. Do everything to reach this place of rest. God chose His people, the Israelites, sent them prophets to guide them in His covenant and to lead them to the land He promised them. But they grew stubborn and disobedient. Jesus came to lead us to the heart of the Father. He gave us the gospel of life and the church to guide us in our discipleship. What is our response to Him? Lord, whatever you want, wherever you want it, and whenever you want it, that is what I want. Richard Baxter.
உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணையர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு எனும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்று பிரியாமல் என்னை என்றும் அணைத்திருப்பார். என்னை என்றும் அணைத்திருப்பார். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும்
திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இன்னும் கருத்துக்களுக்காகவும் இறைவனிடம் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
முதல் வாசகம். கடவுள் தரும் ஓய்வை பெறுவது பற்றி அவர் அளித்த வாக்குறுதி இன்னும் நிலைத்திருப்பதால் உங்களுள் எவரேனும் அதை அடைய தவறிவிடக்கூடாது என எண்ணுகிறேன். கேட்டவர்கள் அச்செய்தியை நம்பிக்கையோடு கேட்கவில்லை. இந்த ஓய்வை பெறுகிறவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் நாமே. ஏனெனில் மறைநூலில் ஓரிடத்தில் ஏழாம் நாள் பற்றி கடவுள் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆதலால் கீழ்ப்படியாதவர்களின் மாதிரியை பின்பற்றி எவரும் வீழ்ச்சியுறாதவாறு அந்த ஓய்வை பெற முழு முயற்சி செய்வோமாக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
ஆண்டவரின் புகழ்மிகு வலிமை மிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம். அவர்கள் கடவுள் மீதும் நம்பிக்கை வைக்கவும் இறைவனின் செயல்களை மறவாதிருக்கவும் அவர் தம் கட்டளைகளை கடைபிடிக்கவுமே. தங்கள் மூதாதையரைப் போல் எதிர்ப்பு மனமும் அடங்கா குணமும் கொண்ட தலைமுறையாகவும் நேரிய உள்ளமற்றவர்களாகவும் இவர்கள் மீது உண்மை பற்று அற்றவர்களாகவும்.
இறைவனின் செயல்களை மறவாதே, மறவாதே.
நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை. இயேசு மீண்டும் கபர்நாகூமுக்கு சென்றார். பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்து கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை.
எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவருடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லோரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல் நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Seeing the faith they had, Jesus said, "My son, your sins are forgiven." இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Faith in God can move mountains. இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் மலையையும் நகர்த்த முடியும். விசுவாசம் என்பது ஒரு நங்கூரத்தை போன்றது. விசுவாசமும் நம்பிக்கையும் சேர்ந்திருக்கும் பொழுது அது நங்கூரமாக நமக்கு உருவகப்படுத்தப்படுகிறது. நங்கூரம் என்பது கப்பலை கடலிலே அசையாமல் ஆடாமல் ஒரே இடத்தில் நிற்க வைப்பதற்கு பயன்படுத்துகிற கருவி. அப்படி இந்த விசுவாசம் என்பது மலையை பெயர்க்கும் அளவுக்கு விசுவாசம் இருந்தால் எதையும் நாம் சாதிக்க முடியும் என்பதற்கு இன்றைய நற்செய்தி 4 பேர் அந்த முடக்குவாதமுற்றவனை தூக்கிச் சென்று இயேசுவிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இயேசுவின் அருகில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இயேசுவினுடைய கருணை கடாட்சம், இயேசுவினுடைய தொடுதல், இயேசுவினுடைய நிழல் பட்டால் போதும் இவன் குணம் பெறுவான் என்ற நம்பிக்கையுடன் தூக்கி வருகிறார்கள். வாசலிலே பெரும் கூட்டம், வாசல் வழியாக நுழைய முடியாது. மேல் தளத்துக்கு சென்று பாலஸ்தீனத்தில் அந்த கூரைகளை அகற்ற முடியும். நம்முடைய தளத்தை போல கான்கிரீட் தரங்கள் அல்ல. ஆகவே கூரையை பிரித்து அங்கிருந்து அவனை கீழே இறக்குகிறார்கள். விசுவாசத்தை கண்டு இயேசு நோய் நீங்கிற்று போ என்று சொல்லவில்லை. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து நட போ. ஏன்? நோய் நாடி, நோய் முதல் நாடி. இந்த நோய்க்கு எது காரணமோ அதை எடுத்துவிட்டால் நோயினுடைய பக்க விளைவுகள் நின்றுவிடும். எரியிற கொள்ளியை எடுத்தா கொதிக்கிற கொதிப்பு நிற்கும் என்பது பழமொழி. இவ்வாறு இயேசு இந்த பாவத்தினுடைய விளைவாக வந்த இந்த நோயை குணமாக்க பாவங்களை மன்னிக்கின்றார். இல்லை உண்டு எவர் பக்கம் ஆயினும் சொல்லவோ தெரியாத தொழும்பன் யான், செல்ல வேறொரு திக்கறியேன் எலாம் வல்ல நீ என்னை வாழ்விக்க வேண்டுமே. சொல்லவோ அறியாத தொழும்பன். தொழும்பு என்பது கடலையின் மேல் இருக்கக்கூடிய தோல். அப்படி இருக்கின்ற நான் சொல்லவும் முடியாது, சொல்லவும் தெரியாது, எந்த திக்கில் போக வேண்டும் என்று அறியேன் நான். எல்லாம் வல்ல நீ என்னை வாழ்விக்க வேண்டும், எல்லாம் வல்லவர் நீ என்ற அந்த விசுவாசத்துடன் அவர் வழிகாட்டுகின்ற திசையிலே நான் நடக்கிறேன். அபிரகாமை போல, தடுத்தாட்கொள்ளப்பட்ட சின்னப்பர் வழிநடத்தப்பட்டது போல, இன்னும் யாரெல்லாம் விவிலியத்தில் நமக்கு எடுத்துக்காட்டுகளாக விளங்குகிறார்களோ இவர்களெல்லாம் இறைவன் காட்டிய வழியில், அவர் சுட்டி காட்டும் திசையில் நடந்தவர்கள், வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு வேணும். Some people grin and bear it, others smile and change it. சிலர் துயரத்தை முணுமுணுப்போடு ஏற்றுக்கொள்கின்றனர், வேற வழியில்லை, என் விதி என்று சொல்லி புலம்பிக் கொண்டே தங்களுடைய கஷ்டங்களை துன்பங்களை ஏற்றுக்கொள்வது ஒரு சாரார். மற்றவர் புன்னகையோடு அதை மாற்றுகின்றனர். அந்த வேறு வழியிலே தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார்கள். இயேசுவினுடைய வழி அப்படித்தான். ஒரு கேள்வி இந்த பக்கம், ஒரு கேள்வி அந்த பக்கம். சீசருக்கு வரி கொடுப்பது சரியா தவறா? சரி என்று சொன்னால் மக்களுக்கு நீ ஒன்றும் நல்லது போதிக்கலையே. வேண்டாம் என்று சொன்னால் உடனே போய் கோல் மூட்ட தயார். இயேசு மூன்றாவது வழியாக செசாருக்குரியதை செசாருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் என்று மூன்றாவது வழியை காட்டுகின்றார். புன்னகையோடு அந்த சிச்சுவேஷன் ஏற்பட்ட தருணத்தில் தர்ம சங்கடமான நிலையிலே கையறு நிலை இயேசு அதனை வெற்றி கொள்கின்றார். கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். சரி என்று சொன்னால் மறுபடியும் நீ ஒன்றும் பெரிய புதுசா ஒன்றும் சொல்லலை, மக்களுக்கு இப்படி புதுசா பிதற்றி கொண்டு இருக்கிறாய் என்று அவர் மீது வசை பாடலாம். கொல்லக்கூடாது என்று சொன்னால் மோயிசன் சட்டத்தை மீறுகிறார் என்று அவர் மீது பழி போடலாம். எவன் பாவம் இல்லாமல் இருக்கிறானோ முதல் கல் எரியட்டும். மூன்றாவது வழி. வரி கொடுப்பது சரியா? அவரவர்களுக்குரிய வகையிலே செய்ய வேண்டும். இப்படி பல சமயங்களில் இயேசு தமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அல்லது அவரிடம் தொடுக்கப்படுகின்ற இந்த கையறு நிலை இவைகளை எல்லாம் நகைமுரணாக மாற்றுகின்றார். ஆகவே நீ இப்படி கேட்கிறாயா, வேறு ஒன்றை அவர் கொடுக்கின்றார். அதுதான் இயேசுவினுடைய பாணி. பரிசுத்தாவியினுடைய வல்லமையும் ஆற்றலும் இருந்தால் நாமும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அந்த மூன்றாவது வழியை தேர்ந்தெடுக்க முடியும். Today God does nothing without human cooperation. If God works a miracle today, it is done through man. Paraclesis. இன்று மனித ஒத்துழைப்பின்றி இறைவன் எதையும் செய்வதில்லை. இன்று இறைவன் ஓர் அற்புதம் புரிகிறார் என்றால் அது மனிதன் மூலமாகத்தான் செய்யப்படுகிறது. The intervention of divine has to be compensated by the human efforts. உதாரணமாக இந்த 4 பேர் தூக்கி வந்த இந்த நிகழ்ச்சி, இன்றைய நற்செய்தி. அந்த 4 பேர் இவனை இயேசுவிடம் கொண்டு வந்ததால் தான் அவன் இந்த புதுமையை பெற முடிந்தது.
ஆகவே கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார், அந்த 4 பேருக்கு நன்றி. யார் இந்த 4 பேர்? இறுதியில் இறந்த பிறகு என்னுடைய சடலத்தை தூக்கி கொண்டு போய் ஒரு நல்ல அடக்கம் செய்கிறார்களே, அந்த 4 பேருக்கு இப்பொழுதே நான் நன்றி கூறுகிறேன். என் மீது வைத்த அன்பினால், பாசத்தினால், மரியாதையினால் அவர்கள் செய்கின்ற இந்த நற்செயலுக்கு நன்றி. திருச்சபை அதனால்தான் நமக்கு ஞானஸ்நானத்திலே குறைந்தபட்சம் 2 பேர் ஞான பெற்றோராக, ஞானத்தாய் ஞான தந்தையாக இருந்து நம்மை ஞான வழியிலே நடக்க ஒரு வழிவகை செய்கிறது. அதே போன்று பக்த சபையில் இருப்பவர்களும் சரி, மற்ற நல்ல எண்ணங்களை கொண்டிருப்பவர்களும் சரி, மனிதர்களுக்கு நல்லவைகளை சொல்லி அவர்களை இயேசுவிடம் கூட்டி வர வேண்டும். அநேகமாக அநேக பங்குகளில் அநேக தடவை நடப்பது என்ன? ஒருத்தர் கோயில் குளத்துக்கு போக மாட்டார், ஒரு தாறுமாறான வாழ்க்கை, செத்த பிறகு எல்லாம் வருவாங்க, கும்பலா வருவாங்க. அவன் தாறுமாறாக வாழ்ந்தபோது அவனை திருத்துவதற்கு ஏன் முயலவில்லை? இறைவனிடம் கொண்டு வருவதற்கு ஏன் அந்த விசுவாசம் அப்பொழுது செயல்படவில்லை? அந்த சமயத்தில் கடைசி நேரத்தில் ரொம்ப அனுகிரகமாக வந்து அவருக்கு பூசை வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், கோயில் பக்கமே தலை வச்சு படுத்திருக்க மாட்டோம். அந்த 4 பேருக்கு நன்றி. அந்த 4 பேர் நாம இருத்தல் வேண்டும். ஆகவே எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடைசி நேரத்தில் இது நீதியின் காலம், இரக்கத்தின் காலத்தை கோட்டை விட்டு விட்டு நீதியின் காலத்தில் வந்து இரக்கத்தை தேடுவது என்பது முறை அன்று. தீயவன் சாக வேண்டும் என்பது அல்ல, மனம் திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக நாமும் அவனுக்காக உழைக்க வேண்டும். 33 வருடங்கள், ஒரு நாள் 2 நாள், ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 33 வருடங்கள் மோனிக்கம்மாள் தன்னுடைய மகன் அகுஸ்தினாருக்காக ஜெபித்ததன் பலன் ஒரு புனிதரை பெற்றோம். ஆக பிறர் எப்படி இருந்தாலும் நாம் அவர்களுக்காக ஜெபிப்பதும் அவர்களை இயேசுவிடம் கூட்டி வருவதும் நம்முடைய கடமை என்பதை உணர்வோம். ஏனென்றால் அவர்தான் இந்த நோயினுடைய மூல காரணத்தை, பாவத்தை அழிக்க வல்லவர், பாவத்தை மன்னிக்க வல்லவர். அற்புத மருத்துவராம் நம் ஆண்டவர் இயேசுவிடம் நாமும் நலம் பெறுவோம், பிறரையும் நலம் பெற கூட்டி வருவோம். ஜெபம். God our Father, Thank you for so loving the world as to send your only Son to be our Savior. Increase in us daily our faith in His power to forgive and save us. அன்பு தந்தையே இறைவா, உமது ஒரே மகனை எமது மீட்பராக அனுப்பும் அளவுக்கு இவ்வுலகை அன்பு செய்தமைக்கு நன்றி. எங்களை மன்னித்து காக்க வல்லவரில் கொண்டுள்ள நம்பிக்கையை நாளும் எங்களில் மிகுதியாக்கும். மோனிக்கம்மாள் தன் மகனுக்காக ஜெபித்ததை போல நாங்களும், புனித குழந்தை தெரசம்மாள் ஜெபித்ததை போல நாங்களும் பிறருக்காக, பிறருடைய ஆன்மீக ஈடேற்றத்திற்காக ஜெபிக்கவும், பல வகையான நற்செயல்கள் செய்யவும், எங்கள் விருப்பு வெறுப்புகளை நாங்கள் குறைத்து கொள்ளவும், இதன் வழியாக நாங்கள் உபவாசம் கொண்டவர்களாக எங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். ஏற்றருளும் தெய்வமே, எளியவன் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவன் தருகின்ற காணிக்கையை. காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. நல்லாயனாகிய இயேசுவே, ஆடுகளாகிய நாங்கள் நிறைவான வாழ்வடைய உமது உடலையும் இரத்தத்தையும் உணவாக எங்களுக்கு தந்தீர். இந்த உமது உணவால் புது வாழ்வு பெற்ற நாங்கள் உமக்கேற்ற நெறியில் நடந்து தகுந்த பணிபுரிய செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.